நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த வெயிலுக்கு ஏற்ற நல்லா சில்லுன்னு 6 வகையான ட்ரிங்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் காஃபி மில்க் ஷேக்லேருந்து ஆரம்பித்து ட்ராகன் ஃப்ரூட் மில்க் ஷேக், அதுக்கப்புறம் chocolate milk shake, Oreo milk shake எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆப்பிளையும் டேட்ஸையும் வச்சும் நான் ஒரு மில்க் ஷேக் பண்ண போகிறேன், சுகரே இல்லாமல். அதுக்கப்புறம் sapota வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம பண்ண போகிறோம் ஒரு மில்க் ஷேக். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். முதல்ல காஃபி மில்க் ஷேக். இது கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விலை அதிகமாக இருக்குது, ஆனால் வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். முதல்ல காஃபி பவுடர், கொக்கோ பவுடர், அதுக்கப்புறம் சுகர், நல்ல சூடான தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த கொக்கோ பவுடரோட கசப்புத்தன்மை இருக்காது. இப்போது நம்ம சாக்லேட் சிரப் இருக்கும் நம்ம வீட்டில் எப்படியும், அதை வந்து நம்ம கிளாஸில் ஊற்றிட்டு ஃப்ரீசரில் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா நல்லா செட் ஆகிடும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கஃபேயில் இல்லை அப்படின்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டெல்லாம் சாப்பிடும்போது ஒரு கிளாஸே வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 ரூபா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த காஃபி மிக்சர், அதுக்கப்புறம் நல்லா சில்லுன்னு இருக்கிற பால் நான் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஐஸ்கிரீம் வந்து நம்ம போடுறோம், வனிலா ஐஸ்கிரீம். அதுக்கப்புறம் Ice cubes வந்து போடலாம். அதுக்கப்புறம் Chocolate syrup, sugar போட்டுக்கலாம். நல்லா வந்து நுர வர வரைக்கும் அடித்தோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் இல்லைனா 1 நிமிஷம் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாக்லேட்டை வந்து நம்ம டெக்கரேட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சதுனால அது உருகவே உருகாது. சாப்பிடும்போது மட்டும் அப்படியே லைட்டாக மெல்ட் ஆகி வரும். இப்போது மேலே ஐஸ்கிரீம் வைக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு வெயில் காலத்தில் ஐஸ்கிரீம் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே சாக்லேட் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து போட்டுக்கலாம். இல்லைன்னா டெய்ரி மில்க் ஏதாவது எந்த ஒரு சாக்லேட் இருந்தாலும் மேலே தூவி விட்டுக்குங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச பிங்க் கலரில் ட்ராகன் ஃப்ரூட் மில்க் ஷேக். இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் கிடையாது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரும் இருக்கும். நான் அதுலேயுமே வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ கலோரி தான். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல கலரை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. இது அப்படியே சாப்பிட்லாம். நம்ம யூஸ்வலாக நம்ம தோட்டத்தில் இருக்கிற கள்ளிப்பழமெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதே ரெட் கலரில் தான் இருக்கும், அதே சேம் டேஸ்ட்டு தான் இருக்கும். ஈவன் அதில் கூட கொஞ்சம் ஸ்வீட்னஸ் நிறையா இருக்கும், இதில் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். இன்கேஸ் உங்கள்கிட்ட வந்து இது இல்லை, விலை கொடுத்து வாங்க முடியல, இதை வந்து கிடைக்கல அப்படின்னா கவலையே பட வேணாம். இதே கலர் எதில் கிடைக்கும்னா சத்தும் நம்ம பீட்ரூட், மாதுளம்பழம் இது எல்லாத்துலேயுமே இது வந்து கிடைக்கிது. ஸோ நான் கிடைச்சதுனால நான் போட்டேன். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நார்மலாக தான் இருக்கும், பீட்ரூட் மாதிரி தான்.
ஸோ இதை அப்படியே நம்ம அடித்து பண்ண போகிறோம். ஸோ மிக்சியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பால் ஊற்றிக்கலாம். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் போட்டுக்கிறோம். சுகர் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேன் ஊற்றிக்கலாம். நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு நுர வர வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டிங்கனாவே நம்ம கடையில் எப்படி கிடைக்கிறோமோ, கடையில் எப்படி வாங்குறோமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயே ஒரு பவுலில் போட்டுட்டு நீங்கள் இதை வந்து ஊற்றிட்டு அது மேலே ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா அது வந்து ஃப்ரூட் பவுல், ஸ்மூத்தி பவுல்னு சொல்கிறாங்க. பால் பிடிக்காதவங்க தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். சுகர் பிடிக்காதவங்க தேன் ஊற்றிக்குங்க. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மாறும். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது அப்படியே நீங்கள் கொடுங்க, அதான் நல்லது கூட. இப்போ அதுக்கப்புறமா Oreo milkshake ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு 2-3 பொருளை வச்சு நம்ம பண்ணிடலாம். ஓரியோ அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஸோ ஒரு பாக்கெட் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி உங்கள்கிட்ட சாக்லேட் சிரப் வந்து ஹெர்ஷீஸ்லேயே கிடைக்கிது நல்லா. ஸோ நம்ம வந்து ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை ஒரு ஃப்ரீசரில் 5 நிமிஷம் வச்சுருங்க. இல்லை அப்படின்னா கூட நம்ம வீட்டில் செய்யும்போது அப்படியே வந்து போட்டு கொடுக்கலாம் நமக்கு. இப்போது ஓரியோ வந்து கொஞ்சம் உடச்சி போட்டுக்கலாம். இந்த Oreo milkshake வந்து பார்த்திங்கன்னா கடையில் கிட்டத்தட்ட 100லேருந்து ஆரம்பித்து 200 300 வரைக்குமே வந்து உங்களுக்கு விலை விற்கிறாங்க. ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் அப்படிங்கும்போது குவான்டிட்டி அதிகமாக இருக்கும், ஆனால் விலை குறைவான பொருளை நம்ம செஞ்சிடலாம். ஸோ நம்ம குக்கீஸ் போடுறோம், அதுக்கப்புறம் ice cubes, ice cream, chocolate syrup போடுறோம். இல்லைனா கிட்கேட் ஏதாவது ஒரு சாக்லேட் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பால் வந்து நம்ம ஊற்றுறோம். இது ஸ்லிம் மில்க், இது வந்து காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. மற்றபடி நீங்கள் காய்ச்சி ஆற வச்சு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குழந்தைகளுக்கு வந்து கொடுங்க. அதே மாதிரியே ஒரு நிமிஷம் மட்டும்தான். இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 5 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து அவங்க ரெடி ஆகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து இதை கொடுத்துடலாம். நல்லா அவங்களுக்கு என்னென்னா இதெல்லாம் அவங்க சாப்பிடும்போது வெளியே சாப்பிடணுன்னு அவசியமே இருக்காது. அது மட்டும் இல்லை, நான் milkshake மட்டும் இல்லை, கடலை மிட்டாயிலேருந்து ஆரம்பித்து ஏகப்பட்ட ஹெல்த்தியான ரெசிபீஸ் போட்டிருக்கேன். நீங்கள் Uthami Kitchen இல் பார்த்தா தெரியும். நீங்கள் ஐஸ்கிரீம் வச்சு கொடுக்கும்போது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் எந்த சாக்லேட் பிஸ்கட்டில் வேணாலும் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா sapota milkshake, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கானது. நல்லா பழுத்த sapota நம்ம தோட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணலாம், இல்லைனா வாங்கி கூட பண்ணலாம். நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதனோட விதைகளை நீக்கிடுங்க. இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையில் ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கடைகளை பொறுத்து இதனோட விலை மாறுபடும். இது வந்து லோக்கலில் ஒரு 70 80 அதுக்கு கொடுக்குறாங்க.
இன்னும் ரொம்ப லோக்கல் ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா 35 கொடுக்குறாங்க. ரொம்ப பெரிய கடைகளில் வந்து இது வந்து கிட்டத்தட்ட 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் வீட்டில் அப்படிங்கும்போது ஒரு 3 sapota 2 sapota இருந்தால் போது கொஞ்சம் பால் ஐஸ்கிரீமை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைகளில் கிடைக்கிறத விடவே நம்ம வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். சுகர் பிடிக்காதவங்க நீங்கள் ஹனியோ இல்லை வெல்லமோ போட்டுக்கோங்க. இப்போது நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். சுகர் நான் போடுறேன். அதுக்கப்புறம் நான் காய்ச்சி ஆற வச்ச பால் இல்லைன்னா தேங்காய் பால், ஆல்மண்ட் மில்க் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம். இன்கேஸ் உங்கள்கிட்ட ஐஸ்கிரீம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு சிம்பிளான டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். பாலை காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரீசரில் வச்சுருங்க. நல்லா ஐஸ்கிரீம் மாதிரியே ஆகிடும். ஸோ நீங்கள் கூட சேர்த்து நீங்கள் பால் பவுடர் மிக்ஸ் பண்ணி அப்படி வச்சுட்டிங்கனாலும் ரெடி ஆகிடும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஒரு நிமிஷம்தான். ரொம்பவும் வந்து நம்ம இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இருக்கக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்குள்ளே மட்டும்தான் நீங்கள் அரைக்கணும். இல்லைன்னா பாலோட அந்த இது மாறிடும், அதனோட ஃப்ளேவர் எல்லாம் மாற ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி ஐஸ்கிரீம், சாக்லேட் சிரப் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ சாக்லேட் சிப்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நம்ம சம்மர் டைமில் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து இப்படி கொடுக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா ஆப்பிளையும் டேட்ஸையும் வச்சு ஒரு சிம்பிளான milkshake பண்ண போகிறோம். இதுவுமே கிட்டத்தட்ட ஒரே நிமிஷம்தான் இதுக்கு தேவைப்படும். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், 6 வகையான milkshake. நீங்கள் போய் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் Uthami Kitchen இல். இப்போது நம்ம டேட்ஸ் ஒரு 6-7 டேட்ஸ் எடுத்துகிட்டு நல்லா சுடுதண்ணி ஊற்றி 5 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. 5-10 நிமிஷம் கூட. ஆப்பிளில் நம்ம தோல் எடுத்துடலாம். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா ஆப்பிள் வந்து தோல் எடுக்காமல் கூட நீங்கள் செய்யலாம். பட் ஆப்பிளோட தோலில் அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சிலது ஆட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அதனால் எப்படி இருந்தாலுமே நம்ம தோல் எடுத்துகிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது கூட. இந்த ஆப்பிள் இருக்கிற ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்த உடனே வேகமாக நம்ம செஞ்சு முடிச்சிடணும். அப்படி இல்லைன்னா அது ப்ரௌனாக ஆரம்பிக்கும், டேஸ்ட்டு மாறுது. ஸோ அதனால் நீங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக எடுத்து வச்சுட்டு ஐஸ்கிரீம்லேருந்து பால்லேருந்து எடுத்து வச்சுட்டு கடைசியாக மிக்சியில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அரைக்கிறதுக்கு முன்னாடி இதை வேகமாக கட் பண்ணி போட்டுடணும். டேட்ஸ் நான் போடுறேன். அதுக்கப்புறம் பால், தேங்காய் பால் இல்லை அப்படின்னா ஆல்மண்ட் மில்க், இதுக்கப்புறமா வனிலா ஐஸ்கிரீம். இது ஆப்ஷனல் தான், பட் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் ஐஸ் க்யூப்ஸ். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். டேட்ஸ் வந்து நமக்கு நல்லா பிளெண்ட் ஆனால் தான் அதனோட ஸ்வீட்னஸ் தெரியும். இந்த டேட்ஸையே வச்சு நீங்கள் குக்கீஸ் கூட பண்ணலாம், குக்கீஸ் கேக்கெல்லாம்.
நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதில் ஐஸ்கிரீம் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் கலரெல்லாம் சேஞ்ச் ஆகலை. ஸோ கலர் ஆப்பிளில் எப்போவுமே சேஞ்ச் ஆகக்கூடாது, அதுதான் நல்லாயிருக்கும். சாக்லேட் சிரப் போடும்போது சாப்பிடும்போது எல்லா ஃப்ளேவருமே வரும் நமக்கு ஃபலூடா மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான 5 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய சாக்லேட் milkshake. 5 நிமிஷம் நான் சொன்னேன், 2 மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் காஃபி பவுடர், அதுக்கப்புறமா சுகர், கொக்கோ பவுடர் போடுறோம். இதுக்கப்புறமா நல்ல சூடான தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அந்த கொக்கோ பவுடரோட கசப்பு தன்மையெல்லாம் இருக்காது, காஃபியும் நல்லா ப்ளூம் ஆகும், அதனோட ஃப்ளேவர் வரும். ஒரு 2 நிமிஷம் அடித்து எடுத்ததுக்கப்புறமா நல்ல சில்லுன்னு இருக்கிற பால் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் போடுவோம். இதுக்கப்புறமா மூடிட்டு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் மட்டும் அரைச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே நிறைய ரெசிபிஸ் இருக்குது. southindianfoods.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும்.